அது அப்புறம் எனக்கு தெரியாதா? அம்மா பாத்துக்க, அது பழமட்டுல வருது. அம்மா, இந்த வடக்கு தெருவில் உள்ள தாய்மார்கள் நான்கு வர்ண பெண்களும் அமர்ந்திருக்கின்றீர்கள்.
ஆமா.
பிரம்ம, வைசிய, சத்திரிய, சூஸ்லான், நான்கு வர்ண பெண்களும் இருக்கீங்க.
ஆமா.
எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்கீங்க. அம்மா, என்னுடைய பாலகன் நல்லறிவு மகன் உங்க தெருவினிடமாக இந்த தெருவில் வந்தால் அம்மா பார்த்தா சொல்லுங்கம்மா, நான் எந்த தெருவெல்லாம் தேடி வருகிறேன் தாயே.
ஏடியாக்கா அவ பார்த்தாலும் பாக்கலான்னு இல்ல எம்மானு கேட்டு வர்றேன் நியாயம்.
என்ன
இப்ப என் மோகன காணும் மோகன காணும் மோகன காணுங்கிற அவ அங்க அடையாளம் என்ன? அவ ஆறுன்னு சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
அம்மா, என்னுடைய மகன் எப்ப ரெண்டு அழகு புரிஞ்ச குழந்தை அம்மா.
ஆமா.
ஆனால் சூப்பரான பிள்ளைப்பா, பார்த்தா சொல்லுமா.
என்ன இவன்?
என் பிள்ளை அந்த கோணம் மோரை காட்டிட்டு இல்லை, என் பிள்ளைல நல்ல பிள்ளைய.
ஆமா.
ஆமா,
நேற்று கூட பார்த்தா
அந்த அது வந்து ஆத்தாடி மார்கள் இருக்கக்கூடிய தெருவா அம்மா கொல்ல தெரு அம்மா மாறியல்
கொல்ல
யாரம்மா இந்த தெருவில் ஆச்சாரி பெண்கள்?
ஆமா.
உங்க புருஷன்லாம் என்ன வேலை செய்யறாரு?
எங்க வீட்டுக்காரரா அதை ஏன் அந்த கூத்தடி கேக்குறேன்?
அருகாலு, சன்னலு, கதவு.
எல்லா வேலையும் செய்யறான், எல்லா வேலையும் செய்யறான். ஒரு நாள்
சரி, அது போன போது அம்மா இரு அம்மா, என்னுடைய மகன் நல்ல இவான் உங்கள் பிள்ளைகளோடு இன்றைய தினத்திலே இந்த உங்க தெருவுக்கு விளையாட வந்தால் அம்மா பார்த்து சொல்லுங்க அம்மா.
அவங்களே போயிட்டாங்க.
ஆமா.
ஆமாம்மா, மஞ்சள் பாவாடை உடுத்திருப்பான், கையில காப்பு இருக்கும்மா.
இந்த கூடுதல் போட்டிருப்பான்.
ஆமாம்மா,
அந்த அறிவுரை கண்ணு நேற்று கூட வந்தாமா?
ஆறு ஆறு கம்ப்யூட்டர்ல.
இந்த மாதிரி எங்க பையன் வந்தாமா?
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு
நேற்று வந்தாமா? இன்னைக்கு வரவில்லை. செஞ்சு இருக்கு பாரு.
அந்த ஓ அந்த தெருவு போய் அந்த செட்டியார் தெரு.
ஆமா.
அப்படியா? அம்மா பா பாரு அம்மா மாறியோ என் பாலல் மாற பாத்தீரா
அரவாங்கிற அரவாங்கிறது ஒன்பது தான்டா.
அம்மா பாத்திருந்தா அம்மா நான் பத்திரியா கொத்தீரா.
அரவான்னா கூத்தாண்ட வரா?
அன்னையே யாரம்மா பிரம்ம குல பெண்கள்? நீங்க எல்லாம் பிராமண பெண்களா? அம்மா உங்க வீட்டுல குழந்தை நிறைய இருக்குதா?
ஏண்டின்னா எனக்கு பன்னெண்டு பிள்ளை. ஆமா, ஏங்க எனக்கு ஆயிரம் கூட தான். நமக்கு முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி கொடுத்து
ஏ சாப்பாட்டுக்கு அந்த பிள்ளை பக்கத்துல நிறுத்திட்டாங்க.
நல்ல வார்த்தை சொல்ல எதிர்தான் நிக்காது நிக்காது. முப்பத்தி ரெண்டு தான்.
அம்மா என் மகன் அறிவாளக உங்க பிள்ளைகளோட இந்த நேரத்துல தெருவில் விளையாட வந்தாலே கையை பார்த்தீங்களா?
ஆமா, நீ நீ பாத்துருந்தியா?
இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு பாரு, இன்னைக்கு தானே நான் கேட்கறேன். அப்படியா அம்மா? அப்படியா நான் அடுத்த தெருவு பார்க்கலாமா? வாரும் அம்மா. அம்மா தட்டாரே அம்மா மாறே எந்தன் எந்தன் வாரே தம்பிகளே. அம்மா தண்ணீர் இருந்தா தண்ணீர் அம்மா நான் கையெடுத்து கும்பிடுறோம். யாரம்மா தட்டார பெண்கள்? நீங்க உங்க தெருவில் பார்த்துட்டு சொல்லுங்க. ஆ அது ஆ ஆ ஆஹா ஆமா
பூசணிக்காய்.
ஆமா
ஆமா அம்மா நான் தேடி பார்த்து வருகிறேன் அம்மா. அப்படி என்று மகனை கண்ணால் பார்த்தவுடனே மகனே அறிவே அப்பா வாடா என் தண்ணி மணியே வந்தொரு முத்த தாடா என் கோபக்காரி.
ஆமா.
ம் இந்தாண்ட எடுத்து போட்டுருப்பா.
ஆளை தூக்கி போடுறா. ஆடாய தன்மானிய தேனாத்தி அம்மா
கண்மணிய
அப்படி என்றார்.
அதாவது நானும் வீரமா காளியம்மனுக்கு பலிக்க வருவதாக அமர்த்தி விட்டேன். ஆகையால் வீரமா காளி பலிக்கு போறேன். ஆமா.
என் மகனே மகனே
உண்டானை பலியோடுக்கு உத்தவியால் என்ன செய்வேன் ஏன் என் மகனே?
செல்வமே
ஒரு பிள்ளை என்று நானோ உருவினால் அத்தே நாடா. அப்பா உருவீரா உருவீரா என் மகனே.
இப்போ காளிக்கு தானே அந்த அரவானை பலி கொடுப்பாங்க. ஆ ஆ
ஒரு பிள்ளை என்று உருவி உருவி வளர்த்து தங்க கிண்ணத்துல தயிரும் பாலும் வெள்ளி கிண்ணத்துல வெண்ணையும் சோறு கொடுத்து உன்னை வளர்த்திரடா மகனே.
நாங்கள் வெட்டுறது அதானே.
அட உத்தனை பாலும் கொடுத்து என்னம்மா தோணும் தீருக்கும் மகனே,
அரவான் யாரோட புள்ள? நான் அதெல்லாம் நல்லா அர்ஜுனோட புள்ளையா? மகாபாரதத்தில் வருமா இதுவும்?
என் மகனே.
இந்த க இதே கிடையாதா? அதான் மகாபாரதத்தில் அவன் அரவான்னு வரவே மாட்டான் தானே.
என்னம்மா தோணும் தீருக்கும் மகனே.
அபிமன்யு மட்டும்தான் இருப்பான். ஏய் இருக்கான்.
எப்பா தாத்தக்க மகனே, நீ பணியாற்றி போக வேண்டாமடா.
நீ பாரு, அந்த சண்டைக்கு இப்போ சொன்னாங்களே, அந்த சண்டையில் வருவான் பாரு அவன்.
அப்படின்னா
எப்படி இந்த ஒரு சத்தியமான செய்தி கொண்டிருக்குது.
வருவான்.
ஆஹா,
அவன் வந்துட்டு தலைமறைவாகவே இருப்பான் ஆளு.
சத்தியத்துக்கு பின்னால் வரக்கூடாது.
ஆமா,
ஏன் என்று கேட்டால் தாயே முன்னொரு காலத்தில் அதாவது யயாதி மன்னன் சொல்லக்கூடிய ஒரு மன்னவன் ஆண்டு வந்தான்.
நீ வேணா பாரு, திரும்ப பாரு. போர்ல தான் வருவான் அவன்.
ஆமா,
அந்த மன்னனுடைய தந்தையாக விளங்கக்கூடிய பூர்வ சக்கரையாக விளங்கக்கூடியவர். அதாவது மூன்றாவது திருமணமாக செய்து அந்த மூன்றாவது திருமணத்தை அன்னவருக்கு வயோதிகமாகிவிட்டார்.
ஆமா,
வயோதிகம் அளவுது அதான்
தன் தந்தைக்காக இளமை கொடுத்து முதலிய மகன் பெற்றா. அப்படிப்பட்ட குருகுல வம்சத்துல பிறந்து சத்தியமானுக்கு சத்தியம் தவறலாமா? எம்மா தாய்க்கு பிள்ளை சந்தாயம்மா, ஏழம்மா தாயே தானே நினைந்து பாரம்மா.
கைக்குள்ள சொந்தாயமா
மூன்றுக்கு முனி தானம்மா, இந்த திரேகம் இலையில்லா தாயம் தானம்மா. நம்ம இந்த கூட்டில் ஆதி உள்ளவரை தாய் என்றும் தந்தை என்றும் அண்ணன் என்றும் தம்பி என்றும் உற்றார் உடமறை பங்கு மங்காள் என்றும்.
ஆ.